Diwali ஸ்பெஷலாக ஒரு plasma canon தான் ரெடி பண்ண போகிறோம். அது என்ன தீபாவளி ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கெனான்லேருந்து வர சவுண்ட் அண்ட் விசுவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராக்கர் மாதிரி தான் இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ அந்த plasma canon வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் ரெடி பண்ணி எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய சைஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் can வந்து எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கேனை மட்டும் எடுத்து அதில் உள்ள மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட எண்டில் ஒரு 3/4 இன்ச்சு பைப்பு உள்ள போகிற அளவுக்கு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம். அடுத்ததாக 10 அடி நீளத்துக்கு டிரான்ஸ்பரண்ட் ஓஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம போட்ட ஹோல்ஸ்க்குள்ளே அந்த ஒரு எண்டை மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக இன்னொரு கேன் எடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அதில் உள்ள மூடியை ரிமூவ் பண்ணிட்டு அதோட எண்டை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ இந்த கேனை இந்த கேனுக்கு மேலே வச்சுட்டு ரெண்டு கேனை சேர்த்தாப்புல டேப் போட்டுக்கிடுவோம். ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நம்ம இந்த ஃபியூட்டன் கேஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபியூட்டன் கேஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் டார்ச் வந்து வரும். அதாவது இந்த மாதிரி தான். அந்த கேஸ் டார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே அந்த ஸ்பார்க் வர சுவிட்சுமே வந்து இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்பார்க் வந்து வரும். அந்த மாதிரி ஒரு கேஸ் டார்ச்சை யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் நம்மகிட்ட கேஸ் டார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கிடையாது. அதனால என்ன பண்ண போகிறோம், எக்ஸ்ட்ரா வந்து உள்ள ஸ்பார்க் போகிற மாதிரி ஒரு மெத்தட் வந்து பண்ண போகிறோம். என்ன அப்படிங்கிறத நான் பண்ணும்போது வந்து சொல்கிறேன். இது அப்படியே இதில் மாட்டிடுவோம். இப்போ இந்த ஃபியூட்டன் கேஸ் இந்த ஓஸோட எண்டில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த கேஸை ஸ்பார்க் பண்ணுறதுக்கு இந்த லைட்டர், இந்த கேஸ் லைட்டர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கேஸ் லைட்டர் அப்படியே உள்ளே வச்சுட்டு ஃபியூட்டன் கேஸ் இதுக்கு நேரம் மாட்டிடுவோம். அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு போனால் போதும். அப்படியே டேப் போட்டுருவோம் கேஸ் லீக் ஆகாமல். ஓகே, இப்போ இந்த கெனான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கேஸ் டார்ச் நம்மகிட்ட இருக்குல்ல, அப்படியே கேஸ் வந்து உள்ளே ஆன் பண்ணி விட்டுருவோம். ஒரு 10 செகண்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10 போதுங்க. இதுவே போதுமானது. அப்படியே கேஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ லைட் ஆன் பண்ண வச்சுங்களேன். அவ்வளோதாங்க, சக்ஸஸ். அது இருந்திருப்பீங்க. ஒரு டவுட் இருந்துச்சு, எப்படி இது ஒர்க் ஆகுமா என்னங்கிறது, நம்ம ஓஸ் எவ்வளோ லென்த் வைக்கிறது அப்படிங்கிற டவுட் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஓஸ்லாம் குறைச்சி நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்தாச்சு, இது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. எங்கே அந்த ஓஸை குறைச்ச ஓஸை காணும். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓஸை வந்து குறைச்சிருக்கிறோம். இதில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த லெவலை வந்து பெரிய சைஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த கூல்ட்ரிங்க்ஸ் can use பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த கேனுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு 20 லிட்டர் கேனை தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ அந்த ஒரு கேனோட எண்டில் அதே 3/4 இன்ச்சு ஓஸ் உள்ளே போகிற அளவுக்கு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம். அப்படியே அந்த ஓசையை மாட்டி விட்டுருவோம். அப்படியே இன்னொரு 20 லிட்டர் கேனில் ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த ரவுண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். எந்த அளவு கட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த ரெண்டு கேனையும் அந்த வாய்க்கட்டு பகுதி ஒன்று சேர்த்தாப்புல வச்சு டேப் போட்டுக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம கெனானில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம இதை ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஹேண்டில் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக 2 இன்ச்சு பிவிசி பைப்பு ஒரு 10 அடி நீளத்துக்கு வந்து எடுத்துருக்கேன். இதை இந்த கேனுக்கு மேலே வச்சுட்டு இந்த அளவோட கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த கட் பண்ணி எடுத்த பிவிசி பைப்பை 2 பீஸாக கட் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக 1.5 அடி நீளத்தில் 2 பீஸும் ஒரு எல்லும் ஒரு டீ வந்து எடுத்துருக்கிறேன். இது மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த டீயை எடுத்து நம்ம ஒரு பைப்பை 2 பீஸாக கட் பண்ண பார்த்தீங்களா, அது ரெண்டையும் ஒன்றா இணைக்கிற மாதிரி மாட்டிக்கிடும். அப்படியே இந்த 1.5 அடி நீள பீஸை டீ பெண்டோட இன்னொரு சைடு மாட்டிக்கிடும். அடுத்து அந்த எல் பெண்டை இந்த பிவிசி பைப்போட இந்த எண்டுலையும் இன்னொரு மிச்சம் இருக்கிற பீஸை இந்த எல் பெண்ட்லையும் மாட்டிக்கிடும்.
இப்போ இந்த பிவிசி பைப்பை இந்த கேனுக்கு மேலே வச்சுட்டு அந்த கேனே பிவிசி பைப்பையும் சேர்த்தாப்புல டேப் போட்டுக்கிடுவோம். ஓகேங்க, பார்க்குறதுக்கே பயங்கரமாக பிக் சைஸில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஃபைனலாக என்ன பண்ண போகிறோமோ, அந்த கேஸ் டேங்க் இருக்குல்ல, இதை நம்ம இந்த இடத்துல நிறைய இப்படியே ஃபிக்ஸ் பண்ணணும். பட் இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த ஓஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக இப்படி சுற்றி இடத்துக்கு வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா அந்த ஃபயர் போகிற விசுவல் அப்போ தான் நம்ம பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். 3 வாரங்களுக்கு பிறகு நம்ம கிட்டத்தட்ட இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 3 வாரம் ஆயிடுச்சு. பட் வீடியோ முடிச்ச பாடு கிடையாதுங்க. ரீசன் என்னன்னா இந்த கேஸ் டார்ச் தாங்க. நம்ம இந்த கேஸ் டார்ச் யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, நம்ம சின்ன மாடல் ரெடி பண்ணும்போது கரெக்டாக ஒர்க் ஆனிச்சு. பட் பெரிய மாடலுக்கு என்ன ரெடி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஆக்சிஜன் வந்து உள்ளே வந்து போகல. நம்ம கேஸ் கூட ஆக்சிஜன் உள்ளே போனால் தான் அந்த ஸ்பார்க் வந்து கிரியேட் ஆகும். பட் இந்த கேஸ் டார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து உள்ளே போகல. அதனால் என்ன பண்ணேன்னா இதை வந்து வச்சுட்டு இந்த கேஸ் டார்ச் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கணும். பட் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து உள்ளே போகல. இந்த கேஸ் டார்ச் ஆர்டர் பண்ணி வரவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. என்ன பண்ண சொல்லிட்டு அடுத்து ஒரு கேஸ் டார்ச் வந்து ஆர்டர் பண்ணோம். அதுதாங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து ஓரளவு கிடைக்குது. எப்படின்னா நம்ம இப்படி இங்கே ஆட மாட்டேங்குது. ஓகே, ஆன் ஆயிடுச்சா? நமக்கு இந்த கேஸ் டார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியோட வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக தான் நான் ஆக்சிஜன் உள்ளே போகும். அப்போ அந்த ஹோல்ஸ்லாம் பொத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகும் பாருங்களேன். இங்கே பாருங்கள், அந்த ஃப்ளேம் வந்து முன்னாடி இருந்தால் கொஞ்சம் அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதனால இந்த கேஸ் டார்ச்சை யூஸ் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, நமக்கு ஆல்மோஸ்ட் biggest plasma canon வந்து ரெடி. இதுலேயுமே ரெண்டு விஷயம் வந்து பண்ணிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். நம்ம இந்த டீப் யூஸ் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து சின்னமாக வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். பட் அதில் வந்து அந்த விசுவல் வந்து பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து சுற்றி சுற்றி எடுத்து கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம டீப் சொருவ இடத்துல வந்து அப்படியே விட்டுட்டோம். அந்த இடத்துல கேஸ் வந்து லீக் ஆனிச்சு. அதனால பார்த்தீங்கன்னா எம்சில் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். ஓகே, இது இப்போ ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த கேனனை வச்சு என்னென்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பிளான் வந்து போவோம். ஃபஸ்ட்டு கேஸை வந்து லைட்டாக இந்த அளவுக்கு ஆன் பண்ணாலே போதும். நம்ம அந்த கேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்டாக 30 செகண்டாக கொடுத்தோம். கிட்டத்தட்ட 3 வாரம் ஆச்சு, எவ்வளோ கொடுத்தே மறந்துருச்சு. ஸோ ஓகே, இதில் ஒரு வந்து ஒரு நிமிஷம் வரையும் உள்ள கேஸ் போகட்டும். ஓகே, போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி லைட் ஆன் பண்ணிடுவோம். ஓ வெறி தானங்க, ஓகே மக்கா ஒர்க் ஆயிடுச்சுங்க. எவ்வளோ ஃபெயிலியரு நமக்கு. இந்த டார்ச் தாங்க ப்ராப்ளமாக இருந்திருக்கு. இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. இது நமக்கு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓசோட ஒரு எண்டில் கேஸோட ஆக்சிஜனே உள்ள வந்து கொடுக்குறோம். அப்போ நம்ம ஸ்பார்க் பண்ணும்போது அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டியூப் போல எரிஞ்சு போகிற விசுவல் வந்து நம்ம பார்க்குறோம். அந்த ஸ்பார்க் வந்து ஃபைனலாக அந்த கெனானை ரீச் பண்ணும்போது போர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ரிலீஸ் ஆகுது. எங்கடா ஓசில் ஸ்பார்க் எங்கானு ஒன்றே எங்கானு பார்க்குறீங்களா? அது நைட் விசுவல் பார்த்தா தான் டீட்டெயிலாக வந்து தெரியும். அதை ஃபைனலாக பார்ப்போம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. இந்த இடத்துல செடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்த சைடு பார்த்து தான் நம்ம கெனானை வந்து ஆன் பண்ண போகிறோம். அப்போ போர்ஸ் அப்படியே அந்த இலையை வந்து எந்த அளவுக்கு அடிக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஓப்பா, ஐயோ ஐயோ, சவுண்டை பார்த்தீங்களா? சவுண்டோட இலைய கிழிஞ்சிருச்சு என்னன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு போகிறதுங்க. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக கூல்ட்ரிங்க்ஸ் கப்பு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறோம். இதை வரிசையை அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம plasma canon அந்த கப்பில் வந்து சூட் பண்ண போகிறோம். அப்போ அந்த கப்பெல்லாம் பறக்கும்ல, அந்த விசுவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கப்பு அடிக்க நிற்க வைக்கிறதுக்குல அப்போ போதும் போதும் ஆகி போச்சுங்க. கிட்டத்தட்ட 10 தடவை சரிஞ்சு செஞ்சு கொட்டுங்க. லைட்டாக காற்று அடிச்சாலும் சரிஞ்சு கொட்டி போயிடுது. அதனால தான் பாதியோடு நிறுத்திட்டோம். இந்த டைம் சூட் பண்ணிடுவோங்க.
ஓகே, அடுத்தது என்ன பிளான்னா, நம்ம திருவிழாலாம் paper canon யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம இதுக்குள்ள கலர் பேப்பரை போட்டுட்டு ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஷூட் பண்ணி அந்த கலர் பேப்பர்லாம் எப்படி பறக்குது அப்படிங்கிறத அந்த விஷுவலில் தான் பார்க்க போகிறோம். கலர் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழிச்சு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே அள்ளி இதுக்குள்ளே வந்து தூவி விட்டுருவோம். அடுத்த நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஃபஸ்ட் டைம் ஷூட் பண்ணும்போது அந்த அளவுக்கு வந்து இல்லை. அதுவே ரெண்டாவது டைம் ஷூட் பண்ணும்போது நான் என்ன சொல்கிறேன் நீங்களே பாருங்கள்.
எல்லாம் ஓகே தான், பட் இந்த கேனோட நிலைமையை பாருங்களேன், நெளிஞ்சு உள்ளே உட்காந்துருச்சுங்க ஹீட்டில். நல்லா இருந்த கேனு இதெல்லாம் சும்மா கையில் ப்ரெஸ் பண்ணால் கூட அந்த அளவுக்கு வந்து நெளியாது. பட்டு 1 செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி உள்ளே உட்காந்துருச்சுங்க. ஓகே, ரிட்டன் கேன்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம். இதில் மெயினே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைட் விசுவல் தான், அது மட்டும் தான் மிச்சம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஓகேங்க, ரெடியாங்க? அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிடுவோம். நானுமே அந்த விசுவலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அங்கேயே ஆஃப் ஆக மாட்டேங்குது. அப்போ ஓகே, 1 2 3. வாவ், கேஸ் பார்த்தாலும் நினைக்கிறேன். நகையும் ட்ரை பண்ணுவோம். ரெடியா? அவ்வளோதாங்க. ஓ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டுங்க. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தீபாவளிக்கு வெடி வந்து வெடிச்சிட்டு இருக்காங்க, நார்மல் கிராக்கரு. நம்ம மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக தீபாவளி வந்து கொண்டாட போகிறாங்க. ரெடியா? ஆக்சுவலாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அப்பா, சவுண்டு சும்மா பொத்து கிழிக்குதுங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்பார்க் அந்த ஓசில் போடுறது தான் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஒன்ஸ் பாருங்களேன், அழகாக சுற்றி வருது பாருங்க. ஆகா, அருமையாக இருக்குல்ல. ஓசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தாக வந்து எடுத்துட்டோம். இப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் பார்க்குறதுக்கு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அவ்வளோதாங்க. நான் சொன்ன மாதிரி சல்லுன்னு போயிடுச்சு பார்த்தீங்களா. முதல் ஓ சுற்றி வரும்போது கூட ஸ்லோவாக வந்துச்சு. அது லென்த்தாக இருக்கும்போது பாருங்களேன், சும்மா சல்லு சல்லுன்னு போதுங்க. அழகாக பாம்பு மாதிரில போகுது, பார்க்க செம்மையாக இருக்குது இப்போறதுக்கு. அங்கே பாருங்க, அவ்வளோதான். ஏ சல்லு சல்லுன்னு போதுங்க. நமக்கு இந்த கேஸ் டார்ச்லேருந்து போகிற ஸ்பார்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்துருக்கு. இவ்வளோ நேரம் டிடியில் பார்த்தீங்கன்னா தெரியல, நான் கிட்ட காட்டுற பாருங்களேன். இங்கே பாருங்களேன், அழகாக பாம்பு மாதிரி ஸ்லோவாக போயிட்டு இருக்குங்க. அப்பா. ஓகே, பார்த்துருந்துருப்பீங்க. நம்ம இந்த வீடியோ பிளான் பண்ணதே தீபாவளி போஸ்ட் பண்ணலாம் பார்த்தது. பட் தீபாவளியை தாண்டி சில நாட்கள் தாண்டி விட்டது. ஓகே, இந்த கேனனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.